ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் கேபிஒய் Bala நடிப்பில் வெளியான காந்தி கண்ணாடி திரைப்படம் பதினான்காவது நாளில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதையும், பதினான்கு நாள் முடிவில் இதுவரையும் ஒட்டுமொத்தமாக எவ்வளோ கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி காந்தி கண்ணாடி திரைப்படம் பட்ஜெட்டை தாண்டி வசூல் செஞ்ச ஒரு புதிய சூப்பர் ஹிட் திரைப்படமாக வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் கேபிஒய் பாலாவோட அடுத்த இயக்குனர் யாராக இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்களை பார்க்கலாம். ஓகே அன்பா, பதினான்காவது நாளில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி பதிமூணாவது நாளில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா காந்தி கண்ணாடி திரைப்படம் சுமார் பதினஞ்சு லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. அது மட்டும் இல்லாமல் பதினான்கு நாள் அது மட்டும் இல்லாமல் பதிமூணு நாள் முடிவில் நான்கு கோடியே முப்பத்தி ஏழு லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. இந்த நிலையில தற்பொழுது பதினான்காவது நாளில் மட்டும் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் ஏழு லட்சமும் மொத்தமாக பதினான்காவது நாளில் பத்து லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதன் மூலம் பதினான்கு நாள் முடிவில் உலகம் முழுவதும் நான்கு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதாவது மூன்று கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டுள்ள காந்தி கண்ணாடி திரைப்படம் தற்போது வரைக்கும் பதினான்கு நாள் முடிவில் உலகம் முழுவதும் நான்கு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இது ஒரு நல்ல வசூல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். கண்டிப்பாக வரும் சாட்டர்டே சண்டையில் நல்ல ஒரு கலெக்ஷன் பண்ணும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக ஷோ மட்டும் இன்னும் ஆட் பண்ணால் நிறைய கலெக்ஷன் பண்ண வாய்ப்பு வந்து இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். காந்தி கண்ணாடி திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்களா இல்லை அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.